Welcome to Vims Cooking சேனல்லேருந்து உங்கள் விமலா சக்திவேல் பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? வாழைத்தண்டு வணக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வாழைத்தார் போட்டுருந்துச்சுங்க. சரி, அந்த மரத்தை எடுத்துட்டோம். சரி, அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுல்ல அப்படிங்கிறதுக்காக நான் வாழைத்தண்டு வணக்கிறேன். அதுக்கு எப்படி செய்யணுன்ட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைத்தண்டு எப்படி அரியுறதுன்னு பார்க்கலாங்க. குட்டியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி அழகாக அரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கிங்க, மருதாணி குச்சி கூட இருக்கும். நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு நம்ம இந்த குச்சியில் நல்லா இது பண்ணோம்னா அந்த நாரெல்லாம் வரும். நாரெல்லாம் வருது. நீங்கள் பிச்சுக்கிட்டு இருக்கவே தேவையில்லை. நல்லா இப்படி இது பண்ணிட்டீங்கன்னா நார் வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி குச்சியில தான் செய்ய முடியும். வேற கம்பி இந்த எதுலையாவது செய்யலான்னா அது சொர சொரப்பு கிடைக்காது. அதனால் நான் உங்களுக்கு குச்சியில் செஞ்சு காட்டுறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. நல்ல குச்சி தான் இது, மருதாணி குச்சி. ஒன்றும் உடம்புக்கு ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. இங்கே பாருங்க, அப்போதான் ஏதாவது நாரெல்லாம் வரும். நீங்கள் வேறு கம்பியிலெல்லாம் எடுத்தீங்கன்னா வராது. சீக்கிரம் இந்த வேலை முடிஞ்சிடும். ஒவ்வொருக்கும் இந்த நார் எடுக்க முடியாதனால நம்ம வாழைத்தண்டே வணக்காமல் இருப்போம். இங்க பாருங்க, குச்சியில் மட்டும்தான் வரும். நம்ம இதை வந்து இப்படி எடுத்து பிச்சு எடுத்துட்டு திரும்பி ஒருக்கா நம்ம இது பண்ணணும். அப்போ நீங்கள் சீக்கிரம் அரிஞ்சு போடுறப்ப பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி நாரெல்லாம் வரும். இந்த மாதிரி நிறையா எடுத்துட்டிங்கன்னா அரியறதுக்கு சீக்கிரம் அரிஞ்சிடலாம்.
பாருங்கள், இப்பெல்லாம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சாச்சு. இருந்தாலும் ஒரு சில நார் இருக்கும். நம்ம அதே மாதிரி நம்ம பிச்சு விட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஈஸியான வேலை தாங்க. நீங்கள் நார் எடுத்துக்கிட்டெல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு கையில் எடுத்துகிட்டு இருக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி அரிஞ்சு போட்டு சுத்தணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. பாருங்க பாருங்க இப்போ நாரெல்லாம் எடுத்தாச்சு பாருங்க. இது ஒரு சில இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வேக வச்சிடலாம். இனிமேல் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம இது உப்பு போட்டு, ஏன்னா காயில் உப்பு ஏறாது, அதனால் நான் உப்பு போட்டு வேக வைக்கிறேன். பற்ற வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம இது வந்து எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். டீ ஒன்றரை கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு கடுகு ஒன்றா சேர்ந்து இருக்குதுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா ஒரு நாலு மிளகா போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை நான் பொடி பொடியாக அரிஞ்சிருக்கிறேன். உங்களுக்கு கொழுந்து மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே உருவி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு, உப்பும் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடலப்பருப்பு கலந்தது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, பெரிய வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. அப்போ தான் நல்லா மணமாக வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பொடி போடுறதுனா போடலாம், இல்லை நீங்கள் எப்படியும் இந்த இதுலேயே உங்களுக்கு காரம் ஏறும். இப்போ நம்ம இதுலேயே உப்பு போட்டு வேக வச்சனால நம்ம கணக்காக உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும். பாருங்க, நல்லா தண்ணி இருந்து எல்லா தண்ணி சுண்டி போச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தழை போட்டுடலாம். ஆ ரெடி ஆயிடுச்சுங்க வாழைத்தண்டு. எப்படிங்க இருந்துச்சு வாழைத்தண்டு? இதே மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நம்ம இந்த வாழைத்தண்டு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் செய்ய முடியலன்னா கூட ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. அது இந்த வெய்ய காலத்துக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம்.